அனைவருக்கும் வணக்கம் இந்த வடகிழக்கு சார்ந்த இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை நாம் எப்படி அணுகுவது இந்த பிரச்சனையை எப்படி புரிந்து கொள்வது அதில் இருக்கக்கூடிய முக்கிய அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத சில விஷயங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன் சில வருடங்களுக்கு முன்பாக மணிப்பூரில் ஒரு முக்கியமான ஒரு போராட்டம் நடந்தது எர்மலா அவர்கள் வந்துட்டு அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த ஆயுதப்படை சிறப்பு சட்டத்தை பின்வாங்க வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக உண்ணாவிரதம் போராட்டம் இருந்துட்டு இருந்தாங்க பதினாலு வருஷம் தொடர்ச்சியான போராட்டம் நடத்தினாங்க அதே காலகட்டத்தில் இன்னொரு முக்கியமான ஒரு போராட்டம் நடந்தது அது என்னன்னா மணிப்பூர் பெண்கள் நிர்வாணமாக இந்திய ராணுவத்தினுடைய ஹெட் முன்பாக அந்த வாயில் பகுதியில் நின்றுட்டு நிர்வாணமாக நின்று இந்தியன் ஆர்மி ரேப்பஸ் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பேனரை பிடித்துக் கொண்டு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தினாங்க உலகமே அரண்டு பார்த்தது பெண்கள் தாமாக முன்வந்து நிர்வாணமாக நின்று இந்திய ராணுவமே எங்களை பாலியல் வண்ணர் செய் என்று அறிவித்தார்கள் அப்படி அவர்கள் போராடின அந்த இடத்துல அந்த பகுதி சார்ந்திருக்கக்கூடிய அந்த பிரிவு பகுதி மக்கள் இன்னைக்கு என்ன நிலைமை பாத்தீங்கன்னா அந்த சமவெளி சார்ந்திருக்கக்கூடிய பெண்கள் தான் அன்னைக்கு அந்த போராட்டம் முன்னெடுத்தாங்க இன்னைக்கு அந்த சமவெளியில இன்னைக்கு அந்த ஆயுதப்படை சிறப்பு சட்டம் திரும்பப்பட்டு உள்ளது ஆனால் மலைப்பிரதேசங்களில் இருக்கிறது அதை தான் அவர்கள் குறிப்பிட்டார்கள் மலை பிரதேசங்கள்ல இன்னும் அந்த கொடூரமான சட்டம் இருக்கிறது அந்த சட்டம் என்ன செய்கிறது ஒரு ஆர்மி பர்சனுக்கு அதிகமான ஒரு அதிகாரத்தை கொடுக்குது அவர் நினைச்சாருன்னா யார வேணா சுட்டுக் கொள்ளலாம் யார வேணா என்கவுண்டர் பண்ணலாம் அவர் மேல கேஸ் பண்ண முடியாது அந்த அதிகாரம் அவருக்கு தெரிகிறது உச்சபட்சமான அதிகாரம் இந்தியாவில் இருக்கக்கூடிய உச்சபட்சமான ஒரு அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா அது டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு தான் இருக்கு அவர் தான் சட்ட ரீதியாக ஒருவரை கொள்வதற்கான உத்தரவை பிறப்பிக்க முடியும் அவர் கொடுக்க முடியும் வேற யாருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது ஆனால் அந்த அதிகாரம் இங்கே ராணுவத்துக்கு கொடுக்கப்படுகிறது இருக்கக்கூடிய குடிமக்கள் சிவிலியன் கொள்வதற்கான உரிமை அப்படிங்கிறது நம் நாட்டு குடிமகனுக்கு உரிமை என்பது அங்கு வழங்கப்பட்டுள்ளது அப்ப இவ்வளவு மோசமாக இருக்கக்கூடிய ஒரு சட்டம் அதற்கு எதிரான ஒரு போராட்டம் அதை எடுத்து முன்னெடுத்த மக்கள் இன்று என்ன இருக்கிறார்கள் அப்படிங்கிற பிரச்சனை இருக்கு அப்ப எப்படி இந்த மாற்றம் நிகழ்ந்தது அப்ப இந்த இடத்துல ஹிந்துத்துவனுடைய அந்த மொர சப்ரண்டி சொல்லும் இல்லையா அவருடைய செயல்பாடு அப்படிங்கிறது எப்படி இருக்கு எப்படி அவர் குஜராத்தில் ஒரு மாடல் வைத்திருக்கிறார்கள் நார்த் வடகத்துக்கு வடகிழக்கு பகுதியில் ஒரு மாடல் வைத்திருக்கிறார்கள் தமிழகத்துக்கும் ஒரு மாடல் இருக்கு எல்லாத்துக்குமே ஒரு மாடல் வச்சிருக்காங்க அப்ப அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த கலவரங்கள் எல்லாம் நிக்க வேண்டும் இந்த போர் நிக்க வேண்டும் இந்த பிரச்சனைகள் நிக்க வேண்டும் இந்த மெஜார்டைசம் நிக்கப்பட வேண்டும் அப்படின்னா அவர்களுடைய செயல் தந்திரத்தை புரிந்து கொள்ள வேண்டும் காலம் ஃபுல்லா செயல் தந்திரத்தை நாம தான் பேசிட்டு இருந்தோம் இடதுசாரிகள் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம் செயல் தந்திரம் செயல் தந்திரம் நம்ம ஒரு செயல் தந்திரம் செயல்படல அந்த தோல்வியை நாம் ஒற்றுக்கொள்ள வேண்டும் ஆனால் அவருடைய செயல் தந்திரம் செயல்பட்டுக் கொண்டே இருக்கிறது அப்ப அதற்கு என்ன எதிர்ப்பு வைத்திருக்கிறோம் அப்ப அது புரிந்து கொள்ள வேண்டும் அப்ப என்ன செயல் திருத்தின் அவர் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்

அதுல ஏ பி சி வருது நார்த் ஈஸ்ட் சைட்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இருக்கக்கூடிய சிறப்பு உரிமை சார்ந்த கூடிய அதுல முன்னூத்தி இருபத்தி ஒண்ணு சி என்பது ஸ்பெசிபிக்காக மணிப்பூரை பத்தி பேசுகிறது மணிப்பூரை பத்தி என்ன பேசுகிறது போது அவருக்கு என்ன உரிமை கொடுக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா அவர்களுக்கான ஹில் ஏரியா கமிட்டி அமைத்து கொள்வதற்கான உரிமை கொடுக்கிறது அதாவது மலைவாழ் சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் அவர்கள் ஒரு குழு அமைத்துக் கொண்டு அந்த குழு அங்கிருக்கக்கூடிய நிலம் சார்ந்து இருக்கக்கூடிய முடிவுகளை எடுப்பார்கள் அதற்கு அவர்கள் பழங்குடிகளாக இருக்க வேண்டும் அந்த உரிமை அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு கான்ஸ்டியூஷன்ல தந்திருக்கக்கூடிய முக்கியமான உரிமை இப்ப இந்த உரிமை அவர்களிடமிருந்து பறிக்கப்படும் அப்படிங்கிற நிலை வருகின்ற போதுதான் இந்த கலவரம் வருது அது எப்படி அது எப்படி ஆர்கனைஸ் பண்ணாங்க ஒரு கலவரம் நடந்து விட்டது ஒரு போர் சூழல் உருவாகிறது அது எப்படி தூண்டி விடுறாங்க இருக்குங்களா இப்ப தமிழ்நாட்டு எடுத்தீங்கன்னா மண்டைக்காடு கலவரம் கேள்விப்பட்டிருப்பீங்க அதற்கு பின்னாடி ஒரு அஜெண்டா இருக்கு அது ஒரு மூட செப்பரண்டி இருக்கு ஒரு பொருளியை வந்து பரப்புவது இந்த மாதிரி அவர்கள் ஒரு பகுதியை சார்ந்தவர்கள் இன்னொரு தாக்கி விட்டார்கள் குஜராத்ல அப்படிதான் பண்ணாங்க கரசேகவர்களை எரித்துக் கொண்டு விட்டார்கள் ஒரு பிரச்சாரம் பண்ணாங்க குஜராத் கலவரம் இரண்டாயிரம் முஸ்லிம்கள் கொல்லப்பட்ட பல்வேறு விதமான மத ரீதியாக இருக்கக்கூடிய கலவரங்களை தொடர்ச்சியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம் ஆனால் இந்த கலவரங்கள் எப்படி உண்டாக்கப்படுகின்றன அதுக்கு பின்னாடி எப்படி செயல்படுகிறது ரொம்ப முக்கியம் நண்பர்களே இந்தியாவில் கலவரம் என்பது புதிய விஷயம் அல்ல நம்ம பார்ட்டிஷன் சமயத்திலேயே நமக்கு கலவரம் இருந்துச்சு இந்து முஸ்லீம் கலவரம் மிகப்பெரிய ஒரு கலவரம் நடந்துச்சு மிகப்பெரிய ஒரு ரத்த கலவைக்கு பின்பாக தான் இந்தியா பாகிஸ்தான் புரிஞ்சது ஆனால் அப்போது இன்ஸ்டியூஷன் என்பது செக்குலராக இருந்தது பிரிட்டிஷஸ் இருந்த போது இன்ஸ்டியூஷன் அப்படிங்கிறது செக்குலராக இருந்தது அவர்கள் ஹிந்து தரப்பு என்றும் இஸ்லாமிய தரப்பு என்றும் ஒரு வழிக்கு நிற்கல போலீஸ் அப்ப போலீஸாக இருந்துச்சு ஒரு கம்யூனலைசேஷன் நடக்கல இருக்கலாம் இங்குன்று அங்கு நடந்திருக்கலாம் ஆனால் மெஜாரிட்டியான இன்ஸ்டியூஷன் பொறுத்த வரைக்கும் அதனால நீங்க பாத்தீங்கன்னா கோஷே வந்து காந்தி கொண்டுட்டாங்க அப்படிங்கும் போது ஆல் இண்டியா ரேடியோ உடனே போய் அறிவிக்கிறாங்க அதை கொன்றவர் ஒரு இந்து அந்த இன்ஸ்டியூஷன் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏன் பிரதமருக்கு அதை அறிவிக்கணும்னு தோணுச்சு ஏன் இங்க பெரியார வச்சு அறிவிக்க வச்சாங்க அப்ப இன்ஸ்டியூஷன்ஸ் வந்துட்டு மக்களை சண்டை போடாமல் அமைதியாக படுத்துவதற்காக அந்த நடுநிலைமையோடு இருக்கக்கூடிய தன்மை இருந்துச்சு இன்னைக்கு அந்த தன்மை இல்லை

மணிப்பூர்ல இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய மெட்ராஸ் ஹைகோர்ட்ல சார் அங்க இருக்கக்கூடிய ஹைகோர்ட்ல ஒரு தீர்ப்பு வழங்கப்படுகிறது அந்த தீர்ப்பு என்பது அடிப்படை கான்ஸ்டியூஷனுக்கே எதிரான தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு அதை வழங்கியவர் இங்கிருந்து போன ஒரு ஜஸ்டிஸ் முரளிதரன் அவரே அதை தராரு அவர்கிட்ட ஒரு வழக்கு விசாரணைக்கு வருது வழக்கு விசாரணைக்கு வந்து அன்னைக்கே அவர் தீர்ப்பு கொடுக்கிறாரு நீங்க ஏன் இது வந்து கோரிக்கை பரிசீலிக்க கூடாது இந்த மாதிரி எனக்கு மக்களுடைய இவர்களை பழங்குடியாக அறிவிக்கக்கூடிய கோரிக்கையை நீங்கள் பரிசீலிக்க வேண்டும் என்கின்ற அவர் தீர்ப்பு வழங்கிறார் உடனே மத்திய அரசாங்கம் ஆமாமா சரிதாங்க நாங்க செய்கிறோன்றாங்க இது மக்கள் மத்தியில் பரப்பப்படுகிறது அப்பந்தான் என்ன பண்றாங்கன்னா குக்கி மக்கள் ட்ரைப் கம்யூனிட்டி சார்ந்த இருக்கக்கூடிய அசாம் ஸ்டூடெண்ட்ஸ் பெடரேஷன் இவங்க எல்லாம் இதுக்கு எதிராக ஊர்வலம் போறாங்க அந்த ஊர்வலத்தின் போது இவர்கள் மெத்திய சார்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டார்கள் என்று பொய் பிரச்சாரம் பரப்பப்படுகிறது அதற்கு பின்பாக தான் இந்த கிளாஷ் நடக்குது அப்போ எப்படி தோண்டி விடுகிறார்கள் ஒன்றாக இருந்து பல அந்த மக்கள் சொல்றாங்கன்னா இது கால வரைக்கும் ஒன்னா இருந்திருக்கோம் இந்த பிராந்தியத்தை நாங்க எங்க இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் பகுத்தொண்டு இருந்திருக்கிறோம் அப்ப இவர்களுக்குள்ளாக ஒரு பிளவை உருவாக்குவதற்கு இன்ஸ்டியூஷன்ஸாக வேலை செய்கின்ற போக்கு இருக்கு அப்ப அதற்கு பின்பாக அவரிடம் ஒரு அஜெண்டா இருக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கு அந்த ஐடியாலஜி அங்கே வேலை செய்கின்றது அதைத்தான் அவர் சொல்றாரு ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் ஹிந்துத்துவனுடைய லெபோரட்டரி அங்க வந்து வேலை செய்து சித்தாந்த ரீதியாக அவர்கள் மக்களை பயிற்றுவிக்கிறார்கள் பிணரை உண்டாக்குகிறார்கள் இன்ஸ்டிடியூஷனையும் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் சோ அந்த வேலை திட்டத்தின் ஓடுதான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் அதன் மூலமாக தான் இவ்வளவு பெரிய ஒரு கலவரத்தை உண்டாக்க முடியாது நீங்கள் இந்த கலவரத்தை நிறுத்தப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றால் மக்களை நீங்கள் அரசியல் மயமாக்காமல் இது சாத்தியமில்லாத விஷயம் மக்களை நாம் எப்போ அரசியல் உங்களுக்கு வருகின்ற செய்தி எது உண்மை இல்லை எது போய் என்று பிரித்து பார்க்கக்கூடிய அறிவு கூர்மை அவர்களுக்கு ஏற்படுத்துகின்றோமோ அதுவரை இந்த கலவரங்கள் தொடரும் அதுவரை இந்த பிரச்சனைகள் தொடரும் அப்ப மக்களை அரசியல் படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது அப்ப அரசியல் படுத்துவது என்ன என்றால் இவர்கள் எப்படி இயங்குகிறார்கள் என்பதை நாம் மக்களிடம் அறிவிக்க வேண்டும் இந்த வடதுசாரி சித்திரையாளர்கள் என்ன மாதிரி பேசுறாங்க அவங்களுடைய ஐடியாலஜி என்ன அவர்கள் உண்மையில மக்களுக்காக தான் செய்கிறார்களா அவர்கள் சொல்கின்ற வார்த்தைக்கு முக்கியமா இப்ப இந்த எலெக்ஷன் என்ன பேசுவதாக இருக்கிறது வெளிப்படையாக மோடி எதை பத்தி பேசிக் காங்கிரஸ் இவரிடம் இருக்கக்கூடிய சொத்துக்களை பொடுங்கி இங்கிட்ட கொடுத்துன்னு சொல்றாங்க கிட்டத்தட்ட சோசியலிஸ்து சோசியலிஸ்டை எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறார் அதுல ஒரு சோசியலிச கருத்து தானே அதிகமாக பணம் இருக்கிற எடுத்து நம்ம ஏழைகளுக்கு பிரித்து கொடுக்கப்பட வேண்டும் இது எண்பதுகளில் பேசப்பட்டது எழுபதுகளில் பேசப்பட்டது அப்ப மக்கள் சப்போர்ட் பண்ணாங்க ஆனா இப்ப இந்த பொருளை எப்படி பேசுறாரு மத ரீதியாக பிரித்து பேசுகிறார் வெளிப்படையாக ஒரு சோசியலிச கருத்துக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்து அதை நஞ்சு தடவி ஒரு நச்சு கருத்தோடு அவர் சொல்றாரு இல்லைங்களா அது சொல்லிட்டு ஏ லோக் அருபன் நக்சல் ஹே அப்படிங்கிறார் சேர்த்து சொல்றாரு அவரு அவரோட ஸ்பீச்ல நீங்க கவனிக்க வேண்டியதுதான் அவர் வெறுமனே இந்துக்களும் இருக்கக்கூடிய நிலங்களை பிடித்து முஸ்லீடம் கொடுப்பார்கள் ஒரு நிறுத்தல ஏ லோக் அருபன் நக்சல் ஹே யாரு காங்கிரஸ் அவர் சொல்றாரு அப்ப என்னன்னா அவர்களுக்கு தெளிவாக ஒரு சித்தாந்தம் இருக்கிறது இந்த நாட்டில் சோசியலிச கருத்துக்கள் கூடாது இங்க ஒரு சமத்துவமான சமூகம் நிறைவேறக்கூடாது ஐடியாலஜிக்கு அது வளரக்கூடாது அதனாலதான் பஞ்ச் ஆஃப் தாட்ஸ்ல வந்துட்டு கோல்வார்கர் வந்து மூணு பேர் ஹிட்லிஸ்ட சொல்லுவார் மூணாவது யாருக்காங்கன்னா கம்யூனிஸ்ட் தான் கம்யூனிஸ்ட் அவர்களுக்கு ரொம்ப அடிப்படையான எதிரி கம்யூனிஸ்ட் தத்துவம் இந்தியாவில் இருக்கக்கூடாதுன்னு இந்த பிஜேபியோட மேனிபெஸ்டோல இதுல இருக்கு கம்யூனிஸ்டத்தை நாங்கள் எழுதியிருக்காங்க மறைமுகமா சொல்றாங்க அவங்களோட மேனிபெஸ்டோல இருக்கு அப்போ என்ன அப்படின்னா இந்த சித்தாந்த புரிதல் அப்படிங்கிறது நமக்கு தேவையா இருக்கு நீங்க போன்ற சித்தாந்த ரீதியாக இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் அது எதிர்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கான மாற்று அரசியலை நாம் முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது அந்த மாற்று அரசியல் என்பது என்னன்னா அவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடும் எதை நோக்கி நகர்கிறது எனக்கு முன்பாக பேசுற தோழர் குறிப்பிட்டார் இவர்கள் எல்லாம் செய்வது என்னன்னா இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை தனியாரிடம் கொடுப்பது அப்ப ஆர் எஸ் எஸ் இன்னொரு அஜெண்டா இருக்கு அவர்கள் இந்த நாட்டினுடைய மதர் பேசுறாங்க அப்ப இந்த நாட்டோட இயற்கை வளங்கள் அனைத்துமே நம் நாட்டுக்கு இருக்கணும்னு நினைக்கிறார்கள் கிடையாது இந்த நாட்டில் எல்லா இயற்கை வளங்களையும் கமாடிட்டியாக மாற்றி அவற்றை அதானியிடம் அம்பானியிடம் கொடுக்க வேண்டும் எக்கனாமிக்கல் நேஷனலிசம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து எக்கனாமிக்ஸ் பத்திரிகை பயன்படுத்துறாங்க இந்த பைடன் அவர்கள் முன்னெடுத்த நடவடிக்கைக்கும் மோடி அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கும் அப்ப இவர்களுடைய பொருளாதாரம் சார்ந்திருக்கக்கூடிய பார்வை என்னவாக இருக்கிறது இவர்கள் உள்நாட்டு முதலாளியிடம் எல்லாவற்றையும் ஒப்படைக்க வேண்டும் அதே நேரத்தில் உலக அளவில் உலக கழகம் என்ன சொல்கின்றதோ அதன் அடிப்படையில் செய்யப்பட வேண்டும் அப்ப இவர்களுக்கு உலக அளவில் கேபிட்டலிசம் தேவை இந்திய அளவில் கேபிடலிசம் தேவை இந்த இரண்டு தத்துவத்தின் அடிப்படையில் தான் இங்கே வந்து மக்களை பிரித்து அவர்களை எமோஷனலா ஒரு இதில் என்கேஜ் பண்ண வச்சுட்டு சண்டை மூட்டி விட்டு அதன் மூலமாக ஒரு மெஜாரிட்டிசன் உருவாக்கி அதன் மூலமாக ஒரு போலரைசேஷன் செய்து அதன் மூலமாக ஆட்சியை அவர்கள் நடைபெற செய்வது அவருடைய மெத்தடாலஜி அப்ப இந்த இடத்துல மெஜார்டிசம் அப்படின்னு பேசுறீங்கன்னா இயல்பாக அந்த இடத்துல ஆனாதிக்க வரும் அந்த இடத்துல வரும் அப்படி ராணுவ அணு ஆயுதம் தேவை வரும் தேவை வரும் நான் சொல்வது வளர்ச்சி என்பது வரும் அப்ப ஒருமுகத்தன்மை வரும் இவை எல்லாமே ஒன்றோடோடு இணைக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கின்றது அப்ப இந்த அடிப்படை புரிதலில் இருந்து நாம் இந்த விஷயங்களை புரிந்து கொண்டால் தான் இதற்கு எதிரான செயல்பாடுகள் அப்படிங்கிறது முன்னெடுக்க முடியும் அந்த வகையில் இப்படி தொடர்ச்சியாக நிகழக்கூடிய இந்த வன்முறைகளுக்கு எதிரான நம்மளுடைய ஒரு போராட்டம் செயல்பாடு என்பது என்ன என்னவாக இருக்கும் என்றால் தொடர்ச்சியாக நாம் பேசுவது எழுதுவது தொடர்ச்சியாக மக்களிடம் பேசிக்கொண்டே இருப்பது அரசியல் மேம்படுத்துவது அதன் மூலமாக தான் இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நம்புகிறேன் இதுவரை என் கருத்துக்களை முடித்து நன்றி வணக்கம்